பற்றினேன் உன் பாதத்தை வெற்றி தரும் திருச்செந்தூர் வேலவா நீயே துணை. அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் புரிந்து பாரிட்டு போய் இல்லை கண்ட உண்மை. நம் ஜோதிட சொந்தங்கள் நமக்கு அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம், வாழ்க வளமுடன், வளர்க நிறைவுடன். இது Sri Senthura Jothidam. நம்ம Sri Senthura Jothidam யூடியூப் சேனலில் தினமொரு தகவல்கள், ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பதிவுகள், ஜாதக அலசல்கள், யோகங்கள்ங்கிற அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நண்பருக்கு வந்த ஒரு ஜாதகம் எனக்கு அனுப்பிச்சிருந்தார். ஒரு 39 வயது மதிக்கத்தக்க ஆண் ஜாதகம், இன்னும் திருமணம் ஆகவில்லை, காரணம் என்னன்னு கேட்டு சொல்லியிருந்தார். ஸோ அந்த ஜாதகம் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இவர் பிறந்தது வந்து 12/2/1987 பிறந்திருக்கிறாரு. லக்னமாக வந்திருக்கிறது ரிஷப லக்னம், ராசியாக வந்திருக்கிறது கடக ராசி, நட்சத்திரமாக வந்திருக்கிறது பூச நட்சத்திரம். இவர் பிறந்தது வியாழக்கிழமை. அப்போ கிழமைநாதர் ஒரு காரணத்தை சொல்லுவார். ரிஷப லக்னத்துக்கு அட்டமாதிபதியாக வர்றாரு குரு பகவான். அவர் 11ஆம் இடத்துல ஆட்சி ஸ்தானத்தில் தான் இருக்கிறார் என்றாலும் கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியவர். சரி, நட்சத்திரம் பாருங்கள், பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். சனி பகவானின் நட்சத்திரம், கர்மக்காரகன் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அங்கே சந்திரன் அமரும் போது புணர்வு தோஷத்தை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கும். அப்போ இவருக்கு போய் ஒரு பெண் பார்த்துட்டு வந்தால் அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆயிரும், இவருக்கு திருமணம் ஆகுது தள்ளி போயிட்டே இருக்கும். காரணம் பார்த்திங்கன்னா உப்புச்சப்பு இல்லாத காரணமெல்லாம் சொல்லுவாங்க. மாமாவுக்கு பிடிக்கல, இது ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. இது புணர்வு தோஷத்தை சொல்லக்கூடியது. சரி, என்ன திசை திதியில் பிறந்திருக்கிறாருன்னு பாருங்கள். சதுர்தசி திதியில் பிறந்திருக்கிறார். இது சதுர்த்தசி திதினா 4 3 திதி சூன்யமாக வரும். அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஜாதகத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு குடும்பாதிபதியும் சொல்லக்கூடிய இடமும், பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய இடமும், அட்டமாதிபதியும் லாபஸ்தானமும் இந்த 4 இடங்களும் திதி சூன்யமாக இருக்குது. அப்போ குடும்பம்னு ஒன்று அமையணுங்கிறது இயற்கையாகவே ஒரு காலதாமதமாகணுங்கிற அமைப்பாக வந்து நின்றுருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. சரி, இரண்டாம் இடம் எப்படி இருக்குது, இரண்டாம் அதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தா, இரண்டாம் அதிபதி புதன் பகவான் லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். சிறப்பு தான். ஆனால் வாங்கியிருக்கிற சாரம் ராகுவின் சாரத்தை வாங்கி உட்காந்துருக்கிறார். அப்போ குடும்பம்னு ஒன்று வருவது இங்கேயே காலதாமதம்னு ஆயிடுச்சு. ஏன்னா ராகுக்கு கால் இல்லை. பொதுவாக பாம்பு கிரகம்னு நம்ம சொல்லக்கூடிய இல்லையா, வக்ரகதியில் சொல்லக்கூடிய கிரகம் இல்லையா, அவரோட சத்தம் வாங்கி புதன் பகவான் நின்றுருக்கிறார் சனி பகவானோட வீட்டில். அப்படிங்கும்போது அந்த குடும்பம் அமைவது காலதாமதம் ஆகுதுங்கிற அமைப்பாயிருது. பூர்வ புண்ணியாதிபதி அவரே தான் ஆயிடுறாரு. சரி, பாக்கியாதிபதி எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா, இந்த லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றவர் சனி பகவான் இல்லைங்களா, சிறப்பாக இருக்கிறாரு. 7ஆம் இடத்துல திக்பலமாகி உட்காந்துருக்கிறார். அதுதான் இங்கே பிரச்சனையே. ஏன்னா சனி 7ஆம் இடத்துல திக்பலமாகும்போது அது என்ன சட ஜாதகம்னு சொல்லுவாங்க, இல்லை சன்னியாசி ஜாதகம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சனி பகவான் வந்து 7ஆம் இடத்துல அமர்ந்தது திருமணத்தை தள்ளி போட வச்சிருக்குது. அது மட்டும் கிடையாது, செவ்வாய் பகவான் பார்வை என 8ஆம் பார்வையும் சனி பகவான் மேலே வருது அந்த 7ஆம் இடத்திற்கு.
வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு 12ல் மறைகிறாரு, தன் ஸ்தானத்துக்கு 6ல் மறைகிறார். அப்போது குடும்பம் ஸ்தானமும் கலத்தர ஸ்தானாதிபதியும் கலத்தர ஸ்தானமும் பலமாக வலு குறைஞ்சிருக்குது அப்படின்னு தான் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்படி வலு குறைஞ்சிருக்கிற ஜாதகத்திற்கு திருமணம் ஆகாதா அப்படின்னா ஆகும். அதுக்கு திசை தோஷம் இல்லாமல் திசைகள் நல்லபடியாக வரணும். இவர் பிறந்திருக்கிறது பாருங்கள், 6 வருஷம் சனி மகாதசை, அதற்கப்புறம் 17 வருஷம் புதன் மகாதசை, 20 23 வயசு போயிடுச்சு. அதற்கப்புறம் கேது மகாதசையே வந்திருக்குது. கேது எங்கே உட்காந்துருக்கிறார்? பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. எப்படி திருமணத்தை கொடுப்பாரு? அவர் வாங்கியிருக்கிற சரம் ஆட்சி பெற்ற சந்திரன் சரம், கேதுவின் பார்வையிலே இருக்கிறாரு. ஆனாலும் ஒரு தலை காதலை வேணால் கொடுத்துருக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் திருமணத்தையும் கொண்டு போகும்போது தள்ளி வச்சிருப்பார், கொடுத்துருக்க மாட்டார். சரி, இப்போ நடக்கிற சுக்கிர திசை தானே அப்படின்னு பார்த்தா லக்னாதிபதி தானே, காப்பாற்று தானே செய்யணும் அப்படின்னா அவர் 6ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்று 8ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. 6 8 சம்பந்தம் பெற்று நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இது சன்னியாசி ஜாதகம் தானே, இதுக்கு திருமணமே இல்லையா அப்படின்னா இதற்கு ஜாதகரும் இல்லை அவங்க பெற்றோர்களும் மனம் வந்து ஒரு தியாக திருமணம் மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சாங்கன்னா இங்கே வந்து திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தியாக திருமணம் அப்படின்னா தவறாக என்ன வேண்டாம். வசதியிலேயோ அந்தஸ்திலேயோ படிப்பிலேயோ இவங்களுக்கு விட ஏதாவது கொஞ்சம் குறைவாக இல்லை ஒரு அழகு அந்த மாதிரி விஷயத்தில் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு காம்ப்ரமைஸு அப்படி இல்லை இவரை விட ஒரு 2 வயது அதிகமாகவோ அப்படி ஏதாவது ஒரு ஜாதக வரனை இவங்க தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்கன்னா இவருக்கு திருமணம் அமைவதற்கு எந்த தொந்தரவும் இருக்காது. ஏன்னா இந்த குரு பயிற்சி கூட இவருக்கு சந்திரன் மேலே தான் வரும். ஜென்ம ராமத்தில் சீதை வனமிச்சார் அப்படிங்கிற பாடலெல்லாம் சரிதான். ஆனாலும் திருமணத்தை கை கொடுப்பார். ஏன்னா அங்கே வர்றாரு அப்படிங்கும்போது முயற்சி ஸ்தானத்துக்கு வர்றார் லக்னத்திற்கு. அப்படிங்கும்போது ஜாதகருடைய முயற்சியின் அடிப்படையில் ஒரு திருமணத்தை நடத்தி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த 40 வயசு வரைக்கும் இவங்க எத்தனை திருமணம் பார்க்காம இருப்பாங்க, எத்தனை வரன் பார்க்காம இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இந்த புணர்வு தோஷங்கிறதுக்கு நம்ம வந்து பரிகாரமாக சொல்லப்படுவது உளவார பணி தான். நீங்கள் என்ன கோடி கோடியாக செலவு பண்ணாலும் சில விஷயங்கள் பரிகாரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னென்னா உளமாற இறைவனை வணங்குவது, இறைவனை சரணாகதி அடைவது மட்டும்தான் பரிகாரமே தவிர பணம் செலவு பண்ணுவதில் இல்லை. ஸோ அப்போது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு முன்னாடி எடுத்துன்னு தெரிவது செவ்வாய் தோஷம் தரக்கூடிய இடத்துல இருக்கிறாரு, சனி பகவான் தோஷம் தரக்கூடிய இடத்துல இருக்கிறாரு, குடும்பாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும் 10ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறது, குடும்பத்தை அமைத்து தரவுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாரு, நடக்கும் திசையும் தொந்தரவு தந்துன்னு இருக்குது. இத்தனை விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது எப்படி இவருக்கு திருமணத்தை கொடுப்பார் அப்படின்னா இதற்கு தான் விதியை மதியால் வெல்வது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி இடத்துல ஒரு கன்சல்டிங் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அடுத்த உங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்கும் போது ஒரு திருமணத்தை கண்டிப்பாக நடத்தி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது பெற்றோர்களும் உணரணும், ஜாதகரும் உணரணுங்கிறது தான் நம்ம இந்த பதிவின் மூலம் சொல்ல வருவது.
இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இனி செய்ய போகும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் நண்பர்களுக்கு அனுப்புங்க, உறவினர்களுக்கு அனுப்புங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. நேரம் கிடைக்கும் போது நிவர்த்தி செய்கிறேன். சில பேருக்கு சந்தேகம் கேட்டிருக்கிறாங்க. 2 பேருக்கு பதிவு கொடுத்துட்டேன், இன்னும் 2 பேருக்கு கொடுக்காம இருக்குதுங்கிறது தெரியுது. கண்டிப்பாக உங்கள் பதிவுகளுக்கு, உங்கள் சந்தேகங்களுக்கு விடை தருகிறேன் நேரம் கிடைக்கும்போது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இது Sri Senthura Jothidam.